எமாடி அம்மா என்னடி இதே, காலையில இருந்து SAMBAR SQUAD இந்த அளவுக்கு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த 2 நாட்களா இந்த டாஸ்க்ல SAMBAR SQUAD எதுவுமே பண்ணல, சும்மா தான் கிச்சன்ல நின்னுட்டு இருந்தாங்க. அப்பப்ப கிச்சன்ல சமைக்க கூட மாட்டாங்க, சும்மா பெட்ரூம்ல போய் படுத்துருவாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, காலையில இருந்து இந்த SAMBAR SQUAD வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் வச்சு சம்பவம் செஞ்சுட்டு இருக்காங்க ப்ரோ. இது ஃபன் டாஸ்க்குங்கிறத கடந்து, இது ஒரு டாஸ்க்குங்கிறதெல்லாம் கடந்து வீட்டுக்குள்ள மத்த 2 டீமே டார்கெட் பண்ணி அடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஓகேவா, மத்த 2 டீமே அடிச்சு ஓட விட்டுறணும், அந்த 2 டீமே இன்னைக்கு சத்தமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில இருந்து அந்த 2 டீமை போட்டு நம்ம SAMBAR SQUAD கதற விட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கிடையில நம்ம பூர்ணிமா வேற வீட்டுக்கு வந்தாங்கல்ல, பூர்ணிமா ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டாங்க ப்ரோ. பூர்ணிமா வந்து அவங்களுக்கான மூவி ப்ரொமோஷனுக்கு உள்ள வந்தாங்க. வந்த பூர்ணிமா வந்து 2 ஆக்டிவிட்டி பண்ணாங்க. ஒன்னு, அவங்க பட மூவி பேர் வந்து ஆக்சுவலா எல்லோ போல, அண்ட் அந்த எல்லோக்கான அர்த்தத்தை வந்து ரொம்ப தெளிவா அந்த வீட்டுக்குள்ள சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கான எல்லோ யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேவா, அப்ப வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தர் மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தர் பேரை சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து அவங்க கையில ஒரு 6 காயினை கொடுத்து அனுப்பியிருக்காங்க ப்ரோ. ஒரு 6 காயினை கொடுத்து அனுப்பி இந்த 6 காயின்ல உங்களுக்கு எந்தெந்த ஸ்குவாடுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு தோணுதோ அந்தந்த டீமுக்கு வந்து அத்தனை காயின்கள் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அங்கதான் பூர்ணிமா பக்காவான ஒரு பிளே போட்டாங்க. ஏன்னா SAMBAR SQUAD பொறுத்த வரைக்கும் காயினே இல்லாம சுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா SAMBAR SQUAD பொறுத்த வரைக்கும் கடந்த 2 நாட்களா பெருசா கண்டென்ட்டே கொடுக்கல, சும்மா தான் இருக்கிறாங்க, சமைக்கிறாங்க பேர்ல ஏதோ ஒன்று சமைச்சு வைப்பாங்க, அதுக்கப்புறம் அங்கங்க சுத்திட்டு இருப்பாங்க. கண்டென்ட்ங்கிறது அவங்க கிட்ட இருந்து பெருசா வரவே இல்லை. இன்னைக்கு தான் அவங்களுக்கான கண்டென்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு காலைல உள்ள வந்த பூர்ணிமா SAMBAR SQUAD அதிகமான காயினை கொடுத்துட்டு போயிட்டாங்க ப்ரோ. இப்ப பெரிய சிரிப்பு என்னன்னா, இந்த ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ்க்கும் நம்ம SAMBAR SQUAD coins வந்து பயங்கர டிஃபரெண்ட் இருந்து. பட் இப்போ வீட்டுக்குள்ள வந்த பூர்ணிமா வந்து ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டாங்களா, அதுல SAMBAR SQUAD coins வந்து பயங்கரமா ஹை ஆகி வந்திருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு SAMBAR SQUAD flush ஃபைட்டர்ஸ்க்கும் பயங்கரமான ஃபைட் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம அந்த காயின்ஸ் கிடைச்சல இருந்து வீட்டுக்குள்ள தலைகீழ நிற்கிறாங்க ப்ரோ. இந்த காயின்ஸை வாங்கினதுல இருந்து வீட்டுக்குள்ள அவங்க பண்ற அட்டுழி இருக்கா, எப்பா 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 ஒவ்வொருத்தரா கதற விட்டுட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள பூர்ணிமா அவர்கள் அழகான ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு எல்லாரையும் உட்கார வச்சு பயங்கரமா பாசிட்டிவ் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்ன சிரிப்புனா, நான் ஒருத்தவங்க எனக்கு வந்து சொன்னாங்க, ரீசெண்டா அவங்க வந்து இதே மூவிக்கான ப்ரொமோஷன் ஏதோ ஒன்று கொடுக்கும்போது அங்க வந்து இந்த பிக் பாஸ் நான் பார்க்கவே இல்லை, எந்த ஒரு எபிசோடும் பார்க்கலன்னு சொல்லியிருக்காங்க போல. பட் வீட்டுக்குள்ள வந்து ஒவ்வொருத்தரை பத்தி பயங்கரமான பாசிட்டிவ் கொடுத்துட்டு இருக்காங்க ப்ரோ. நீங்க இப்படி பாரு, நீங்க வேற லெவலு, பிரஜனன் சாண்ட்ரா நீங்க மாசு பத்துக்கோங்க, சுபிக்ஷா நீங்க வேற லெவல் பத்துக்கோங்க, வியானா நீங்க வேற லெவல் போங்க, யார் என்ன சொன்னாலும் பாரு நீங்க சூப்பரா பண்றீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பயங்கரமான பாசிட்டிவ் கொடுத்துட்டு இருக்காங்க ப்ரோ. பட் இது உண்மையா பொய்யான்னு தெரியல, மேபி உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு கமெண்ட்ல போடுங்க. இவங்க இந்த மூவி ப்ரொமோஷனுக்கு வேற எங்கேயோ போகும்போது பிக் பாஸ் பார்க்கலன்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. பட் இங்க வந்து பிக் பாஸ் பார்த்த மாதிரி பயங்கரமா பேசியிருக்காங்க. பட் பரவாயில்ல, நல்ல ஒரு பாசிட்டிவ் தான் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள எல்லாருமே பயங்கரமா சிரிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் எல்லாருமே அவங்கள மிகப்பெரிய கேமர் மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க. ஓகே, நம்ம வந்து பயங்கரமா கேம் ஆடிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு மாதிரி பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சுட்டு, இல்ல இல்ல பட்டாம்பூச்சி எப்பவே கொண்டுருங்க, பறக்கக்கூடாது பறக்கக்கூடாது, ஏன்னா நீங்க யாருமே கேமர் கிடையாது சரியா. அந்த வகையில் அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவங்களுக்கான பட ட்ரெய்லர் போட்டாங்க. அந்த படத்துக்கான பேர் வந்து எல்லோன்னு வச்சிருக்காங்க. பட் பரவாயில்ல ப்ரோ, ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போன எல்லாருமே டக்குன்னு இந்த மாதிரி எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம்னு சொல்லிட்டு ரொம்ப போராடுவாங்க. சில பேர்லாம் காணாமே போயிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 90% பீப்புள்ஸ் வந்து பிக் பாஸ் வந்துட்டு போனவங்க காணாம தான் போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பூர்ணிமா பரவாயில்ல, ஏதோ படம் பண்ணிட்டே இருக்கணும், அப்படி மேலே ஏறிட்டே இருக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல. இதுக்கு முன்னாடி செவப்பின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், அது ஒன்று பார்த்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோன்னு சொல்லி வந்திருக்குது. சவப்பு மஞ்சள் பச்சைன்னு சொல்லிட்டு எல்லா கலர்லயும் படம் விடுங்க. பூர்ணிமா ஒரு கலர் விட்டுறாங்க, எல்லா கலர்லயும் படம் விடுங்க. ஸோ அந்த வகையில் வீட்டுக்குள்ள எல்லோ கலர் டிஷர்ட் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அந்த எல்லோக்கான மீனிங்கை வந்து உள்ள சொல்றாங்க. ஓகேவா, எல்லோ அப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி. அதாவது எல்லோ அப்படின்னா நமக்கு ஒரு தேவை இருக்கும்போது நம்ம பக்கத்தில் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அதுதான் எல்லோ. அது இந்த படத்துக்கான ஒரு கருன்னு நினைக்கிறேன். அதில் உள்ள ஒரு கோர் கான்செப்ட் எடுத்து வெளியே வச்சிருக்காங்க. வச்சுட்டு எனக்கு வந்து என்னோட சீசன்ல எல்லோவா இருந்தது மாயா அவர்கள். மாயா வந்து என்னோட சீசன்ல ஒரு எல்லோவா எனக்கு இருந்தாங்க. அந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மாயா வந்து பயங்கர சப்போர்ட் கொடுத்திருப்பாங்க. அந்த சீசன்ல ஒரு சீன் இருக்கு தெரியுமா, அந்த சீனை வந்து இப்பவும் மறக்க முடியாது. ஸ்மால் பாஸ் ஹவுஸ்ல வந்து பூர்ணிமா இருந்திருப்பாங்க, பிக் பாஸ் ஹவுஸ்ல தான் இவங்க இருந்திருப்பாங்க, மாயா இருந்திருப்பாங்க, உள்ள படுத்து தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. பட் இவங்க வந்து ஒரு மாதிரி ரொம்ப லோவா இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்மால் பாஸ் ஹவுஸ்ல இருந்து எந்திரிச்சு அந்த அந்த அடுப்பு பக்கத்துல உட்கார்ந்து இருந்து கூப்பிடுவாங்க, மாயா மாயான்னு சொல்லிட்டு. மாயா பிச்சு பிடிங்க ஓடி வந்து கெட்டி பிடிச்சி ஒரு மாதிரி அந்த சீன் உண்மையா சூப்பரா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆள் எல்லாருக்கும் வேணும். ஓகேவா, அது அந்த அவங்களுக்கு கிடைச்சிருந்து. அப்போ அந்த விஷயத்த சொல்லிட்டு இந்த சீசன்ல உங்களுக்கு யார் அந்த எல்லோ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இங்கே தான் ஏகப்பட்ட ட்விஸ்டே இருந்துச்சு. என்னன்னா பார்வை பொறுத்தவரைக்கு காமு மாமாவை சொல்றாங்க ப்ரோ. பாரு வந்து காமு மாமா சொல்றாங்க. காமு மாமா என் கூட இருக்கணும்னு இல்லை, அங்க இருந்தா போதும், அவனை பார்த்தா போதும் அப்படின்னு மாதிரி எனக்கு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையாவே இவங்க ரெண்டு பேரும் காதல் பண்றாங்களா என்ன? ஒருவேளை இருக்குமா என்ன? ஏன்னா இவங்க வந்து காமு மாமா சொல்றாங்க, காமு மாமா பார்வை சொல்றாப்ல. காமு மாமா பார்வை சொல்லிட்டு பாருக்கிட்ட நீங்க ரகட்டு தான் பார்த்துருப்பீங்க, அவளுக்குள்ள இன்னொரு கியூட் சைடு இருக்கு, அது வந்து ரொம்ப அழகா இருக்கும்னு சொல்லிட்டு பாரு வந்து ஒரு மாதிரி புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது இது எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல, ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. ஆனா காமு மாமா பெருசா கனெக்ட் ஆகல. காமு மாமா பொறுத்தவரைக்கும் இப்ப ரீசெண்டா ஃபுல்லாவே அரோரா கூட தான் சுத்திட்டு இருக்காப்ல. இருக்கும்போது எப்படி இதை சொன்னாங்கன்னே தெரியல. ஓகே, அது அவங்களுக்குள்ள உள்ள ஃபீலிங்ஸ் போல வெளியே போய் வளர்த்துப்பாங்களா இருக்கும். அதே மாதிரி அரோராவுமே நிறைய விஷயங்களை ஓப்பனா சொல்லியிருந்தாங்க. முக்கியமா வினோத் குட்டி, அது வந்து பயங்கரமான செருப்படியா இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. வினோத் குட்டி வினோத் குட்டின்னு சொல்லிட்டு வினோத்தை பயங்கரமா இது பண்ணி பேசினாங்க. எல்லாருமே அவங்களுக்குள்ள இருக்க விஷயத்த உடைச்சு பேசியிருந்தாங்க. அண்ட் நமக்கே தெரியும் யார் யார் கூட கனெக்ட் ஆயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ பிரச்சனை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ராவை சொல்றதும், சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் பிரச்சனை சொல்றதும், திவ்யாவை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ராவை சொல்றதும், அண்ட் நம்ம விக்கல் சுக்கிரமை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா கண்ணின்னு சொல்றதும், கனியை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே Vikram சொல்றதும், மாத்தி மாத்தி எல்லாருமே இவங்க தான் எனக்கு எல்லோ, இவங்க தான் எனக்கு எல்லோ, இவங்க தான் எனக்கு இது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டாங்க. அது பார்க்க நல்லா இருந்துச்சு. ஓகே, எல்லாருக்குள்ளயும் ஒரு உண்மையான பாண்ட் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு. கெமி மட்டும் அங்கே வாண்டடா ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க, எனக்கு நான் தான் எல்லோன்னு சொல்லிட்டு. கெமிக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல காய்ஸ். ஸோ அப்படி சொன்னாங்களா. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ் பண்ணி கொடுக்காரு, நீங்க வந்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு 6 காயினை கொடுத்து விட்டுருக்க, அந்த 6 காயினை இவங்க விருப்பப்பட்ட மாதிரி எப்படி வேணா பிரிச்சு கொடுத்துக்கலாம். ஓகேவா. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு 5 நிமிஷம் டைம் எடுத்து அப்படியே சும்மா வீடை சுத்தி சுத்தி வராங்க. அப்படியே வீடை சுத்தி சுத்தி வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு யார் கொடுக்கலாம், யார் எப்படி பழகுறாங்க, எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு சாம்பார் ஸ்குவாடுக்கு 3 காயினை கொடுத்துட்டாங்க ப்ரோ.
சாம்பார் ஸ்குவாடுக்கு 3 காயின், அப்புறம் நம்ம ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ்க்கு 2 காயினும், நம்ம மாப் மாயாவிஸ்க்கு ஒரே ஒரு காயினை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்க ப்ரோ. அவ்வளவுதான். எப்பா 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 சாம்பாரோட ஆட்டத்தை பார்க்கணுமே, தலைகீழ இருந்து குதிக்கிறாங்க ப்ரோ. அந்த 3 காயினை வாங்கிட்டு அவங்க வர்ற வரத்தனை தெரியுமா? அந்த 3 காயினை வாங்கி அந்த போர்டுல ஒட்டிட்டு எம்மா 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 எல்லாரையும் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. முக்கியமா பாரு, பாட்டு மேல பாட்டா எடுத்து விட்டுட்டே இருக்காங்க ப்ரோ. பாட்டா வருது, அந்த பாட்டுல ஃபுல்லாவே கலாய்க்கிறாங்க. அதாவது ஒரிஜினல் பாட்டு கிடையாது, எல்லாம் கலாய்ச்சி என்னடா நீ ஒர்க் பண்ற, சும்மா வெட்டியா இருக்க அப்படின்ற மாதிரி. நான் ஏன் இப்ப கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கேன், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கர பாட்டு. ஆப்போசிட்ல விக்ரம் ஒரு பாட்டு விடுறாரு, இந்த பக்கம் இருந்து இவங்க ஒரு பாட்டு விடுறாங்க. மாத்தி மாத்தி அந்த பாட்டை போட்டு அடிச்சுக்கிறாங்க. ஒரு மாதிரி எல்லாரையும் வச்சு செஞ்சுட்டாங்க. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் வச்சு ஒரு மாதிரி சம்பவம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆட்டம் ஒரு மாதிரி தலையில தான் இருக்கு. இதுல மாப் மாயாவிஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி லோ ஆயிட்டாங்க. ஏன்னா ஒரே ஒரு காயின் தான் கிடைச்சிருந்து. ஸோ அதுல வந்து அவங்க ஒரு மாதிரி லோ ஆயிட்டாங்க. பட் இங்க பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, இப்போ அவங்க ஒரு 3 காயின் வாங்கியிருக்காங்க. ஆனா மொத்தமாவே சாம்பார் கிட்ட 7 காயின் தான் இருக்கு ப்ரோ. மொத்தமாவே சாம்பார் கிட்ட 7 காயின் தான் இருக்கு. ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ்ட 8 காயின் இருக்கு, ஒரு காயின் தான் டிஃபரெண்ட். அப்போ ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ்க்கும் சாம்பாருக்கும் தான் போட்டி போயிட்டு இருக்கு. ஆனா மாப் மாயாவிஸை பொறுத்த வரைக்கும் 15 காயின் வச்சிருக்காங்க ப்ரோ. 15 காயின். இதுல 11 காயின் வந்து வீட்டுக்குள்ள இவங்களே மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டது, ஓகேவா? அந்த 11 காயின் வந்து ஒவ்வொரு ஸ்குவாடும் மாத்தி மாத்தி 2 நாள்ல கொடுத்துக்கிட்டது. மீதி 4 காயின் வீட்டுக்குள்ள டாஸ்க் வச்சிருந்தாங்கல்ல, நேத்து ஒரு டாஸ்க், முந்தானத்து ஒரு டாஸ்க் மாதிரி வச்சிருந்தாங்கல்ல, அந்த டாஸ்க்கை விளையாடி வின் பண்ண காயின்ஸ் ப்ரோ. 4 காயினை டாஸ்க்கை வின் பண்ணி மட்டும் வாங்கியிருக்காங்க. மொத்தம் 15 காயினை கையில வச்சிருக்காங்க. அப்ப அவங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இன்னையோட டாஸ்க் முடிஞ்சு இன்னைக்கு கடைசி டாஸ்க் ஏதோ வந்து ஏதோ ஆர்மி ட்ரைனிங் மாதிரி என்னத்தையோ கொடுத்து வச்சிருக்காங்க போல. இதுக்கப்புறம் தான் வரணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச மாப் மாயாவிஸ் தான் வின் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பிசிக்கல் டாஸ்க் வந்தா வேற லெவலில் ஆட போறாங்க. ஏன்னா அதுல காமு மாமா தான் பயங்கரமா ஆடுற மாதிரி போட்டிருக்காங்க. கண்டிப்பா பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஹாட் ஸ்டாருக்கான அந்த போஸ்டர்ல போட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் மாப் மாயாவிஸ் தான் வின் பண்ண போறாங்க. அவங்க தான் கண்டிப்பா அந்த அடுத்த வர கேப்டன்சி போட்டிக்குள்ள போக போறாங்க. அது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஆனா சாம்பார் ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகட்டும், இந்த வீட்டை 2 பண்ணி ஆகும்னு சொல்லிட்டு காலையில இருந்து பயங்கரமான அட்டுழித்தை பண்ணிட்டு இருக்காங்க. பூண்டை தூக்கி வீசுறதாகட்டும், வீட்டுக்குள்ள பாட்டு பாடி அசத்துறதாகட்டும், எதெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு குறுக்க வேற பூர்ணிமா வந்து ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்த கவின் அவர்கள் வேற வராப்புல போல. அவர் இன்னைக்கு வராரா நாளைக்கு வராரான்னு தெரியல. கவின் வேற வராராம். அவர் வந்து என்னத்தை சம்பவம் பண்ண போறான்னு தெரியல. நாளைக்கா இருந்தா சம்பவம் இருக்காது, இன்னைக்கா இருந்தா கண்டிப்பா சம்பவம் இருக்கும். பட் எனக்கு இன்னைக்கு காலையில இருந்து இந்த பிக் பாஸ் வீடு ஒரு மாதிரி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எந்திரிச்ச மாதிரி இருக்கு. ஏன்னா நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா சுத்தம் ஒண்ணுமே இல்லை, வீட்டுக்குள்ள சண்டை கூட உருப்படியா இல்லை. பட் இன்னைக்கு லைட்டா எந்திரிச்சிருக்கு, ஓகேவா? அது முக்கியமா அந்த சாம்பார் ஸ்குவாட் பண்ற அட்டுழியம் தான். இதை நம்ம டாஸ்க்ல கனெக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்க யாருமே டாஸ்க் பண்ணல, டாஸ்க் அழிக்கிற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. நான் நேத்தே சொன்னல, டாஸ்க் இவனை உருப்படியா பண்ணிக்க மாட்டானே, டாஸ்க் அழிக்கத்தான் செய்யணும். பட் நம்மளுக்கு டாஸ்க் அழிச்சாதான் கண்டென்ட், டாஸ்க் அழிச்சாதான் நமக்கும் விறுவிறுப்பா இருக்கும். அதனால அழிக்கட்டு யார் அழிச்சாலும் பரவாயில்லன்னு அந்த வகையில சாம்பார் ஸ்குவாட் அழிச்சிட்டு இருக்காங்க. பார்க்க நல்லா இருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க கைஸ், சாம்பார் ஸ்குவாட் காலையில இருந்து பண்ணிட்டு இருக்க விஷயம் உங்களுக்கு இரிட்டேட்டா இருக்கா, இல்ல ஓகே ப்ரோ ஏதோ ஒன்று பண்றாங்க கொஞ்சமாச்சும் லைவ் விறுவிறுன்னு இருக்கு ப்ரோன்னு இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.